அப்பா கடையில போய் நிச்சயத்துக்கு தேவையான துணிமணி எல்லாத்தையும் எடுத்து வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப அலுப்பா இருக்கு.
ம்.
என்னடாவும் எல்லாம் போய் பீரோல வை போ. கட்டப்பையில சுவாதியோட நிச்சயதார்த்த சாரி இருக்கு. அப்படியே அவங்க எங்க தைய கொடுப்பாலோ அங்கேயே கொடுத்துரு.
ஆ.
எல்லாத்துக்கும் ஒரே பதிலா பேசுற. சரிம்மா போய் கொடுக்குறேமான்னு பதில் வருதா உனக்கு?
உங்ககிட்ட இருந்து உனக்கு என்ன பதில் வரணும்? துணி எடுக்கும் போது கடையில் என்னென்ன வேலை செஞ்ச? சுவாதி ஃபேமிலி மனசு எப்படிலாம் கஷ்டப்படுத்துறேன்? ஆ? இப்ப மறந்துட்டு இப்படிலாம் பேசுற? இனிமே ஞாபகம் இல்லாம போயிட்டா?
நீ எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்க? நான் ஒழுங்கா தான் நடந்துக்கிட்டேன். இப்படிதான் நான் உங்க மனசு எதுவும் கஷ்டப்படுத்தலையே. சிவப்பு கலர் பட்டு சாரி எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதை எடுமான்னு சொன்னேன். அதை எடுக்க சொன்னது ஒரு தப்பா போச்சா உனக்கு?
ஒரு விஷயம் மட்டுமா பண்ண? எதுவும் பேசவே இல்லையா நீ?
என்னடா பண்ணே? என்ன பண்ணே? உன் பொண்டாட்டி எல்லாத்தையும் வத்தி வச்சிட்டாளா? உங்க அம்மா இப்பெல்லாம் பண்றாங்க பேசுறாங்க சொல்லிட்டு உன்கிட்ட ஓஹோ எல்லாத்தையும் திரிச்சு விட்டாளா உன்கிட்ட?
அம்மா வேண்டாம், இது மாதிரி பேசாத. அவளை எதுக்கு இப்ப குறை சொல்லிட்டு இருக்க?
அப்பாடா, அவ நம்ம வீட்டுக்கே வரலையா? அவளை பத்தி எதை சொன்னாலும் உனக்கு கோவம் வந்துருது. ஏண்டா நீ அம்புட்டு மைக்கி வச்சிருக்கா, வேற எதுவும் இல்ல, அதனாலதான் இப்பெல்லாம் பேசுற.
வேண்டாமா, என் கோவத்தை ஆளாக்காத நீ. உன் குடும்பத்தை எவ்வளவுதான் இழிவுபடுத்தி பேசினாலும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசினா. சரி பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, அத்தைக்கு பிடிச்ச மாதிரியே சாரி இருக்கட்டும், என்ன இருக்கு அப்படின்னு தான் சொன்னா. நீ என்னன்னா அவளை குறை சொல்லிட்டு இருக்க? வேண்டாமா, இதோட நிப்பாட்டு அவளை பத்தி பேசுறத.
ஓஹோ, பொண்டாட்டியை பத்தி சொன்ன உடனே சாருக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துருச்சோ?
நீ என்ன வேணா பேசிக்கோ, நீ செஞ்ச தப்ப எப்பதான் உணர போறியோ தெரியல. 10 நிமிஷம் கடைக்கு லேட்டா வந்துட்டாங்க. அதுக்காக என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சிருக்க இன்னைக்கு? என்னை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க? ஆ? அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வீட்டுல பேசி பழகிட்டு இருந்தப்ப அதான் பேசினா எல்லாம் செஞ்ச. ஆனா இன்னைக்கு நடந்துக்கிற விதத்தை பார்த்து ஏதாவது யோசிச்சிருக்கலாம், நம்ம பொண்ணு இந்த வீட்டுக்கு அனுப்பணுமா இல்லையான்ட்டு. ஆனா நீ பண்றதெல்லாம் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கே மனசு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு நீ பேசுறது எல்லாமே.
ஏய் போடா, நான் அப்படி எதுவுமே கஷ்டப்படுத்த மாதிரி பேசல. மனசுலதான் எல்லாருக்கும் என்னைய சொல்லிட்டு இருக்காத சரியா? சுவாதியே அமைதியா போயிட்டா. சரிங்க அத்தை சரிங்க அத்தைன்னு. உனக்கு என்னடா வந்துச்சு? இல்ல சரிமா சரிமான்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு வந்து இம்புட்டு கோவப்படுற.
அப்ப எல்லாரும் முடியும் உன்கிட்ட கோவப்பட்டா பேச முடியும்? மாமியாங்கிற புத்தியை நல்லா நீ காமிச்சிட்டமா.
ஆமாண்டா, அப்படிதான் நினைச்சுக்கோ.
வர வர அப்படிதான் நடந்துக்கிற நீ. இப்படியே பண்ணிட்டு இருந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அவளை தனியா கூட்டிட்டு போயிருவேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ மட்டும் தான் தனியா இருக்கணும்.
இப்பவே உன் பொண்டாட்டிக்கு ஃபுல் சப்போர்ட். நீ சொன்ன மாதிரி உன் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை தனியா துரத்தி விட்டாலும் விட்டுருவ.
ஆமா, அப்படிதான் பண்ண போறேன் பாரு.
சீ, இந்த அம்மா மேல உனக்கு கொஞ்சம் கூட பாசம் கிடையாது. உன்கிட்ட பழகுனதுக்காக என்னை எப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? ஏண்டா உனக்கே நியாயமா இருக்கா?
போதுமா விட்டுரு, இடையில எதுவும் பேசாத. பேச பேசாத வழக்காடி தான் போயிட்டு இருக்கணும். அப்புறம் எதுவும் நிம்மதியே இருக்காது.
போடா, என்னாலதான் உனக்கு நிம்மதி போயிருச்சோ? பெரிய பேச்சு பேசுறான் வந்துகிட்டு கையில உட்காந்துட்டு சரிம்மா எனக்கு பிடிச்சிருக்கு இதே எடுத்தலாம் அதே எடுத்துருமா அப்படின்னு சொன்னவன் இங்க வந்துட்டு பேசுறான் பாரு. மாமியார் வீட்டுக்கு பயந்துகிட்டு வீட்டுக்கு வந்து இந்த அம்மா கிட்ட வந்து கோவப்படுறான். போடா, நீ இல்லாட்டி என்ன நான் தனியா இருக்க முடியாதாக்கும்? மிரட்டி பாக்குறியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. மருமகளும் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டா.
அப்படியே நினைச்சிட்டு இரு நீயும். இப்ப மனசுக்கு பிடிக்காத இம்புட்டு விஷயம் நடந்துருச்சு. கல்யாணத்துக்குள்ள என்னென்ன பண்ண போறியோ தெரியல.
ஆமா, கல்யாணத்துக்கு என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு படம் பிடிச்சு காமிக்கிறேன், அப்போதைக்கு பாத்துக்கோ.
கிட்ட இப்படி பேசிட்டே இருந்தேன்னா எனக்கு தான் டென்ஷன் போகாது. நான் இங்கிருந்து கிளம்புறேன்.
இப்படி வீராப்பா பேசிட்டு போறியே, துணி மணி எடுத்து உள்ளார வைன்னு சொன்னேல.
நீயே எடுத்து வச்சுக்கோ, நீ தானே செலக்ட் பண்ண எல்லாத்தையும்.
சரி நானே வச்சுக்கிறேன். எங்கடா போற?
நீ எங்கேயோ போறேம்மா, உனக்கு என்ன?
ஓஹோ, பொண்டாட்டியை பார்க்க போறியோ? இப்பதானே அவளை கடையில பார்த்து ஈனி இழிப்பு லிஸ்ட் வந்த, அப்புறம் திருப்பி போறேங்கிற.
தேவையில்லாம பேசாதம்மா. நான் அவளை பார்க்க போறேன் இல்ல அவ வீட்டுக்கு போறேன்னு தான் சொன்னேனா? சீ நெருங்க போகுது, அதுக்குன்னு வீட்டுல நிறைய வேலை இருக்காதா?
போடா போ, உன் நிச்சயத்தை நீயே தான் நடத்திக்கணும்.
அம்மா, நான் தான் முன்ன நின்று எல்லாத்தையும் நடத்திக்கணும். நீ வந்து அங்க மூஞ்சி உருன்னு வச்சிருந்தீங்கன்னா யாரும் இது பாப்பா?
எப்பா எம்புட்டு கோவம் அவனுக்கு. இப்ப வர வர ரொம்ப கோபப்படுறான். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ண போறானோ தெரியல. நீ சொன்ன மாதிரி வீட்டை விட்டு தனியா போனாலும் போனதுதான். போனா போயிட்டு போறேன். ஏன் நான் காட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்க மாட்டேனா, செய்ய மாட்டேனா? கொடுக்குற காசை வச்சு நான் பொங்கி சாப்பிட்டுட்டு இருக்கணுமாக்கும்? அவசியமே இல்ல. தனியா இருந்தாலும் நிம்மதியா இருப்பேன். எப்ப எம்புட்டு கோவம் மனசுக்குள்ளார. இதை பத்தி ஒன்னும் சொல்லிடக்கூடாது, அவ்வளவுதான். கோவம் அப்படியே பொத்துக்கிட்டு எலும்பிடு இவனுக்கு. ஒத்த மாமன்னு பாசம் வச்சேன்னா அது ஏன் தப்பு? பாசமும் வைக்கக்கூடாது, அக்கறையும் காட்டக்கூடாது. அவன் நல்லதுக்கு எடுத்து சொன்னா இவனா உன்னை புரிஞ்சுக்கிட்டு பேசுறான் பாரு கோவத்தோட. போடா, 2-3 நாள் நிச்சயம் வந்துடும். துணிமணி தைக்க கொடுக்கணும். எடுத்துட்டு போனானா போறானா பாத்தியா? அதில் வாங்காம அவன் பாட்டுக்கு போறான் பேசிப்புட்டு. என்னமோ தைங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு? சொல்றத சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் அவன் இஷ்டம். வாங்கிட்டு அந்த துணிமணியை பீரோல வைப்போம்.
அம்மா
வரேன் இரு.
குடிக்க டீ எடுத்துட்டு வா.
இருடா வரேன்.
குடிக்க டீ எடுத்துட்டு வாமாண்ணா மின்னல் மாதிரி சட்டுன்னு இப்படி போகுது, அப்புறம் இப்படி வருது. மனசுல அம்மா என்னதான் நினைச்சிட்டு இருக்கு, ஒன்னும் புரிய மாட்டேங்குதே.
என்ன வேணும் உனக்கு?
டீ வேணும்னு கேட்டேன், என்ன மறந்துட்டியா?
டீயா? இரு எடுத்துட்டு வரேன். அது முன்னாடியே சொல்ல வேண்டியதானே.
2-3 வாட்டி சொல்லியாச்சு, என்ன காது கேட்கலையா உனக்கு? ஏம்மா என்னாச்சுமா?
ஏய் உங்க அப்பா இன்னைக்கு,
அப்பா கடையில இருந்து லேட்டா தானே வருவாரு.
உங்க அப்பா தான் தேட்டர் கூட்டிட்டு போனேன்னு சொல்றாருல.
அடா ஆமால, நேத்திக்கே சொன்னாரு தேட்டர் கூட்டிட்டு போறேன்னு, மறந்துட்டேன் நானு. இதுக்காக நீ எங்கிட்ட அங்கிட்டு உலாவிட்டு இருக்க?
அதுக்கு இல்லடா, சஸ்பென்ஸ் போ சொல்ல மாட்டேன்.
இது சஸ்பென்ஸா? அது என்னம்மா?
சஸ்பென்ஸ் என்னன்னு தெரியாதா உனக்கு?
அட லூசு, காலேஜ் படிக்கிற எனக்கு தெரியாதா?
யாரா லூசு? நான் லூசா உனக்கு? பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா?
கார்த்திகை தீப திருநாள் நினைச்சு சண்டையெல்லாம் போடாத, பழசு மாதிரி திரும்பவும் மாறிடாத.
இதுக்காக நீ லூசுங்கிற? நான் எம்புட்டு அறிவாளியா யோசிச்சுட்டு இருக்கேன். சஸ்பென்ஸா என்ன பண்ணலான்ட்டு ஏது பண்ணலான்ட்டு என்னைய பார்த்து இப்பெல்லாம் பேசுவியா நீ?
தெரியாம சொல்லிட்டேன் தாயே, என்னை மன்னிச்சிடு.
இது ஓகே, மன்னிப்பு கேட்டில அது நல்லது. அதை விட்டுட்டு பெத்த தாயை லூசுலாம் சொல்லக்கூடாது, என்ன புரியுதா?
ம் புரியுதுமா. இன்னைக்கு தீப திருநாள் விளக்கேத்தணும், நீ என்னன்னா தேட்டருக்கு போறேங்கிற?
விளக்கேத்துறதானே, நீ பாத்துக்க மாட்டியா?
எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதுமா, நீ தான் ஏத்தணும்.
இந்தா விளக்கேத்த கூட உனக்கு தெரியாதா? உனக்கும் வயசாகுது, கல்யாணம் பண்ணணும் உனக்கும்.
ஆமாம்மா, எங்க அதை பத்திலாம் யோசிக்கிறீங்க?
யோசிக்கிறோம். நீ ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா?
அதெல்லாம் இல்லம்மா, நீ இப்படி இருக்கும்போது நான் பொண்ணு பாப்பேனா? அம்மா பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு இருக்கேன்.
நிஜமாக? சத்தியமாக?
உண்மையாகவே சொல்றேன், நீ பாக்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பரவாயில்ல, என் பிள்ளை என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கு. ஆனா
என்னம்மா ஆனா?
கார்த்திகை திருநாள் நீ தான் விளக்கேத்தணும்.
அதான் என்னால முடியாதுன்ட்டேலே.
ஏய் உங்க அப்பா இப்பதான் தியேட்டர் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் கிளம்பணும். நீ என்னன்னா விளக்கு கூட ஏத்த மாட்டேங்கிறியே.
4-5 விளக்கு தானே, நீ ஏத்தி வச்சுட்டு போ.
அப்பா உனக்கு டீ கிடையாது, என்ன ஓகேவா?
முடியாதுன்னு சொன்னா கடையில வாங்கி எனக்கு குடிக்க தெரியாதா?
போடா போ, நான் போற டீ மாதிரிலாம் கடையில கிடைக்காது உனக்கு. ஏன்னா அம்புடு ருசியா டீ போடுவேன், அது மாதிரி கடையில போடுவாங்களா?
நீ மொனவிட்டே டீ போடுவ, ஆனா கடையில சூப்பரா போடுவாங்க.
போ, அப்ப கடையில வாங்கி குடி. நான் தியேட்டர் கிளம்புற வேலையை பாக்குறேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவருமா. பெத்த பையன் நான் ஒருத்தன் இருக்கேன், என்னை விட்டு நீ அப்பா மட்டும் தேட்டருக்கு போறீங்கிறீங்க. என்ன பிள்ளையா இருந்தாலும் அடம் பிடிக்கலாம் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. இப்ப நான் பெரிய பையனா வளர்ந்துட்டேன், என்னை கூட்டிட்டு போறதில்ல. நீங்க ரெண்டு பேரும் போயிட்டீங்கன்னா தனியா நான் வீட்டுல என்னம்மா பண்ணுவேன்?
உனக்கு படிக்கிற வேலை நிறைய இருக்கு, அதை பாரு.
எக்ஸாம்லாம் இப்போதைக்கு கிடையாது.
எக்ஸாம் டைம்ல தான் படிக்கணுமா?
மற்ற டைம்ல புக்கெல்லாம் எடுக்க மாட்டியா?
அதெல்லாம் நாங்க எக்ஸாம் டைம்ல தான் புக்கே எங்க இருக்குன்னு தேடி படிப்போம். அப்படி புக்கெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியாது.
அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு உனக்கு செலவு பண்ணி படிக்க வைக்கிறாரு. ஆனா நீ மேய்ஞ்சி விட்ட மாடு மாதிரி ஒன்னும் படிக்காம கொள்ளாம என்ன மார்க் வாங்க போறியோ தெரியல. என்னமோ பண்ணு, படி படிக்காம போ. உங்க அப்பா காசு கட்டுறாரு, அவர் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு உனக்கு பணம் கட்டுறாரு. நான் மனசுல நினைச்சிட்டு படி உட்காந்து. 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான். நைட்டுக்கு டின்னர் என்ன வேணும்னு சொல்லு, வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வந்துடும்.
ம், கண்டிப்பாக.
ஆமாண்டா, உனக்கு என்ன பிடிக்குமோன்னு சொல்லு, எல்லாம் வாங்கிட்டு வந்துடும்.
இதுக்கு மட்டும் உனக்கு காசு எங்க இருந்து வருது?
டேய், இப்படிலாம் பேசிட்டு இருந்தா அப்புறம் உனக்கு எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேமா, பாத்துக்கோ.
அட போமா, நீ வாங்கிட்டு வரலன்னா எனக்கு என்ன? அப்பா எனக்காக எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாரு. பேசாம போவியா? என்கிட்ட வந்து கிளாஸ் எடுக்கிற?
சொல்றத சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் என்னமோ பண்ணிக்கோ போ. வாசல்ல ஏத்துறதுக்கு விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், மறக்காம ஏத்தி வச்சிரு.
ம், பாக்குறேன்.
அக்கறையெல்லாம் சொன்னா பல்ல தட்டி போடுவாமா. ஏத்தி வேணா ஏத்தி வைக்கணும், அவ்வளவுதான். சினிமா தேட்டருக்கு போகணும்ல, போய் கிளம்பிட்டு வரேன்.
என்னென்ன அலப்பறை கொடுக்குது? எல்லாரும் அவங்க வீட்டுல விளக்கேத்தி வச்சு சாமி கும்பிடுவாங்க. ஆனா எங்க அம்மா நீ விளக்கேத்தி வைக்க சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தேட்டருக்கு போறாங்களாம். இதெல்லாம் என்னங்க நியாயம்? நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் நியாயமா இல்ல? டேய், உங்க அம்மா கிளம்பிட்டாளா? இதை ஏன் கேக்குறீங்க? ஏன்டா என்னடாச்சு? இவ்வளவு நேரம் என்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கு. என்னாச்சுடா? வெளியே விளக்கு நான் தான் ஏத்துறோமா, நீ ரெண்டு பேரும் ஜாலியா தேட்டருக்கு போவீங்க, நான் மட்டும் வீட்டுல உட்காந்து படிக்கணுமா? என்னைய கூட்டிட்டு போப்பா. டேய், அது எப்படிடா முடியும்? உங்க அம்மா தான் சொல்லிட்டாளே, நானும் உங்க அம்மா மட்டும் தான் பொண்ணு சொன்னால. இதெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியாதா? எனக்கு காலேஜுக்கு வீட்டுக்கும் இதான் எனக்கு வேலையா? எனக்கும் ஆசா பாசங்களா இருக்காதா தேட்டருக்கு போகணுன்ட்டு? அது ஒரு நாள் தான் வெளியே போகணுங்கிறா, நானும் கூட்டிட்டு போறேங்கிறேன். அதுக்கு என்ன நீயும் கூட வரேங்கிற? ஆமா, நீங்க வெளியே போறத பார்த்தா எனக்கு கோவமா வருது. உங்க அம்மா எங்கடா இருக்கா? வேற ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கு. டேய், நானே பயந்து பயந்து அவ கூட போறேன். ஏன்டா மேற்கொண்டு என்னை பயமுறுத்தி விடுற? என்னப்பா சொல்ற? ஆமாண்டா, ஏதாவது ஒண்ணுன்னா போச்சு வீட்டுல அம்புட்டு கோவப்படுவா. இல்ல வெளியே போறதா இருந்தா பார்த்து பாங்கோட தான் நடந்துக்கணும் அவகிட்ட. ஏன்னா அவ்வளவுதான், அவ திருமுகத்தை காட்ட ஆரம்பிச்சிருவா. இது வரைக்கும் என்கிட்ட அதே தான் நடந்துச்சு. என்னடா சொல்ற? திருப்பி கோவப்படுறாளா? சந்திரமுகியா மாறிட்டாலோ? ஆமா, அப்படிதான் நடந்துச்சு. அப்பா பார்த்து பக்குவமா நடந்துக்கணும். இது கேட்டாலும் வாங்கி கொடுத்துரு, இல்லைன்னா அவ்வளவுதான். ஏன்டா அப்புறம் உன் மண்டை தான் உடையும் பாத்துக்கோ. எனவே தலையில முடிய காணா. அம்மா தலையில ஒரு போடு போடுச்சுன்னா அவ்வளவுதான், தலை பொட்டுன்னு வீங்கிக்கும். என்னடா வீட்டை விட்டு கிளம்புறதுக்குள்ளார இப்படி என்ன பயமுறுத்துற? ஏன்னா உன் நல்லதுக்கு தான்ப்பா எல்லாமே சொல்றேன். ஆமா, புரிஞ்சுக்கோ. ம், சரிடா.
நான் கிளம்பிட்டேன்.
புஷ்பா, நீயா அது?
ஏய்யா, என்னை பார்த்தா நல்லா இல்லையா? மாமனே, நீ சொல்லு, நான் எப்படி இருக்கேன்னு.
பார்க்க பயமா இருக்குமா?
ரெண்டு பேரும் உத வாங்க போறீங்க. எவ்வளவு அழகா டிப்டாப்பா கிளம்பி வந்திருக்கேன், என்னை பார்த்து நல்லா இல்லைங்கிறீங்க. ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்தோடனே திருஷ்டி சுத்தி போடுங்க எனக்கு.
ஏன்?
ஏன்னா இம்புட்டு அழகா இருக்கேன் நானு, எல்லாரும் கண்ணு வச்சிட்டாங்கன்னா அதுக்கு தான் சொல்றேன்.
ஆ சரி, கண்டிப்பா திசை சுத்தி போட்டுடலாம்.
வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுதான். உங்க மாமன்ட்டே பேசிட்டு இருக்கீங்க, போய் கிளம்புங்க, சட்டுன்னு கிளம்பணும்ல நம்மளும். அப்புறம் தேட்டர்ல பாதி படம் ஓடிடும்.
திருக்கார்த்திகை தீபம்ல விளக்கேத்தலையா?
அதான் ஒன்றரை மாவன் இருக்கால, எல்லா வேலையும் பாத்துக்குவான், அவனே எல்லாத்தையும் ஏத்தி வச்சுக்குவான். வாங்க கிளம்பலாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. வீட்டோட மகாலட்சுமி நீதான், நீதான் விளக்கேத்தணும்.
நீ பார்த்து மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன நானே ஏத்திடுறேன். பாப்பாலாம் சாப்பிட்டீங்களா? உச்சி வைக்காம சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டாச்சு.
சரி, போய் வெளியே விளக்கு ஏத்திட்டு இருக்கேன், வாங்க.
ஆ சரி.
ரொம்ப தேங்க்ஸ்பா, என்னையே காப்பாத்தி கொடுத்துட்டீல. இதுக்கெல்லாம் எதுக்குடா thanks சொல்ற? இருந்தாலும் அம்மா வேலையை நான் பாக்கணுமான்னு யோசிச்சேன். அம்மா கிட்ட ஒரு பிட்டு தான் போட்டேன், அதுவே விளக்கேத்திக்கிறேன்னுச்சு. இப்ப எங்க போனாலும் எங்க இருந்தாலும் அவகிட்ட பிட்டை போட்டு தான் சமாளிக்கணும். ஆனா நம்ம நிலைமை அப்படிதானே இருக்கு. சரிப்பா டக்குன்னு கிளம்பு போ, அம்மா வேற திட்ட போகுது. சரி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டு வரேன். ஆ போப்பா. ம் அழகா விளக்க பொருத்திட்டியே.
என்னையே மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டீங்க. அப்ப நம்ம வீட்லயும் சூப்பரா விளக்கு பொறுத்துனா நல்லா இருக்கும்.
ம் ரொம்ப நல்லா இருக்கு.
யோ, என்ன டீஷர்ட் பேண்ட்லாம் போட்டு வந்திருக்க?
அப்படியே வரலாம் தான் நினைச்சேன். உன் அவன் தான் சொன்னான், அம்மாவே சுடிதார் போட்டு போகுது, நீங்களும் டிஷர்ட் போடுங்கப்பா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னான். சரி அதான் போட்டு வந்துட்டேன். ஏன் நல்லா இருக்கல்லையா?
புருஷனாது என் கண்ணே பற்று போல இருக்கு. சூப்பரா இருக்கையா.
ம் சரிடி.
எப்ப பார்த்தாலும் அந்த பழைய சட்டையை போட்டு அலைவ, இன்னைக்கு தான் சூப்பரா இருக்க.
ம் thank you.
இல்ல இங்கிலீஷ்ல வேற பேசுறியாக்கும்.
என்னம்மா?
நான் கிளம்பட்டுமா? விளக்கெல்லாம் ஏத்தி வச்சிருக்கேன், பாத்துக்கோடா. சட்டியில எண்ணெய் எண்ணெய் ஊத்தி வச்சிரு.
ஆ சரிம்மா.
அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் அந்த குத்து விளக்கே பார்த்துருந்தாங்க. அசால்ட்டா இருக்க நேரத்துல அவங்க தூக்கிட்டு போயிடறாங்க. என்ன பாத்துக்கோ.
ம் சரிம்மா.
தேங்காய் வாழைப்பழம்லாம் இருக்கு, நான் வர வரைக்கும் இதே சாப்பிட்டுக்கோ. வேற என்ன வாங்கிட்டு உனக்கு?
எதையோ வாங்கிட்டு வாம்மா.
உங்க அப்பா காசு எடுத்தாரான்னு கேட்கணும். யோ காசு வச்சிருக்கீலையா?
ம் வச்சிருக்கேன்டி.
தியேட்டருக்கு போயிட்டு ட்ரெஸ் எடுக்கணும், அடுத்து நகை செட்டு வேற எடுக்கணும். எல்லாத்துக்கும் சேர்த்து காசு எடுத்துட்டு வரீல?
10 ரூபா வச்சிருக்கேன், போதும்ல?
அது போதும்.
ஆ நான் 3 பேண்ட் எடுத்துட்டு சொன்னேன்ல, மறந்துடாதீங்க, மறக்காம எடுத்துட்டு வந்துருங்க. ஆ சரிடா, உனக்கு சேர்த்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
யோ அப்படியே உனக்கு 3 டீ ஷர்ட் எடுக்கணும்.
ஏண்டி?
டீ ஷர்ட்ல தான் சிக்கன் அழகா இருக்க, இந்த சட்டையில நல்லாவா இருக்க? வந்ததுல இருந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரி ஒன்னே தான் உத்து உத்து பாக்குறா. வா மொத்த கிளம்புவான்.
சரி வா கிளம்பலாம்.
ஆமா பொழப்பு இல்லாதவளுக. என் புருஷன் கொஞ்சம் அழகா வந்துடக்கூடாதே, அவ்வளவுதான் இவளுக்கு கண்ணு எரிஞ்சிரும். டிப்டாப்பா வெளியே கிளம்புனா கூட இவளுக்கு தான் ஏன்னா பொறாம குணம் கொண்டவளுக. சீ அங்க பானை பின்னாடி வீட்டு வாசப்படியில எப்படி உத்து பாக்குறான்ட்டு.
பக்கத்து வீட்டுக்காரங்க 1000 பேர் பார்க்க தான் செய்வாங்க, அதை நம்ம கண்டுக்கவே கூடாது.
அதுக்கு நீ என் புருஷனை எதுக்கு வெறிக்க பாக்குறாவ?
விடுடி, கிளம்பு நேரத்துல இருக்கேன்டி கோவப்படுற.
வீட்டு வந்து அவளும் கவனிச்சுக்கலாம் என்ன ஏதுன்னு. ஏய் மவனே பரத்தே.
என்னம்மா இன்னும் கிளம்பலையா நீங்க? எப்பதான் கிளம்பலான்னு இருக்கீங்க? இப்பவே மணி ஆயிடுச்சு.
மவனே உள்ளாரெல்லாம் போவாத, வெளியவே உட்காந்து படி.
சரிம்மா நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
அம்பாளத்தட்டை உள்ள எடுத்துட்டு போ, ஏன்னா பழத்தையும் ஆட்டையை போட்டுருவாங்க. நான் வீட்டுக்கு வர வரைக்கும் பார்த்து பத்திரமா இரு.
சரிம்மா நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புமா.
சரி வாயா போலாம்.
ஆ முன்னாடி போ வரேன்.
ஆ
பார்த்து பத்திரம்ப்பா. வீட்டை விட்டு கிளம்புறப்ப அம்மா இந்த கத்து கத்திட்டு போகுது. ஆ சரிடா. இப்பா ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. போய் படம் பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு எனக்கு சேர்த்து நல்லா வாங்கிட்டு வாப்பா. சரிடா. உனக்கு என்ன வேணும்? உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறேன்ப்பா, வாங்கிட்டு வா. ஆ சரிடா மாமனே.
யோ என்னையா பண்றாங்க இருந்து? வாயா போலாம், மணியாவுதே.
ம் இந்தா வரேன்டி. ம் போயிட்டு வாப்பா. அம்மா அடுத்து கத்தங்காட்டியும் சீக்கிரம் கிளம்பு. ஆ சரிடா, விளக்கெல்லாம் பார்த்துக்கோ. ஆ சரிப்பா.